நாங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பிளானாக செய்கிற நோக்கத்தில் இருக்கிறோம். என்ன இதை வந்து நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் கேட்டாலுமோ இல்லாட்டி உள்ளூர் கடைக்காரர் யாரும் இல்லை தெரிஞ்சார்கள் கேட்டாலுமோ உற்பத்தி செஞ்சு கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கிறோம். இதில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா நிறைய பூ அப்படியே கொட்டுப்பட்டு கிடக்கு. நாங்கள் பகலில் எடுக்கிற இரவில் தான். அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லினா vadagam செஞ்சு சாப்பிட்டு செய்ய போகிறோம். செஞ்சு அதை காய விட்டு தான் நல்ல வடிவாக பொரிச்சு சாப்பிட்றது. vadagam வந்து வேப்பம்பூ எடுத்து வேப்பம்பூலாம் செய்கிறாங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருட்களை அதோட இன்னும் கொஞ்சம் சேர்த்து கலந்து செய்ய வேணும். தேவையான பொருட்களை பார்ப்போம். இது வந்து வேப்பம்பூ வந்து நல்ல வடிவாக எடுத்து கழுவி காய வச்சு எடுத்து வச்சுக்கிடாக்கு. அப்படியே உளுந்து வந்து ஒரு சுண்டு எடுத்து வச்சுக்கிடாக்கு. அதை ஊற விட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிடாக்கு. மற்ற சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கு. மற்றது கட்டை மிளகாத்தூள் எடுத்து வச்சுக்கிடாக்கு. இப்போ நாங்கள் vadagam செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். சரி, காட்டுங்க. இதுக்கு வந்து நாங்கள் தேவையான அளவு வேப்பம்பூவை போட வேணும். இப்போ இதால் ஒரு சுண்டுக்கு 4 சுண்டு போடுறோன்னு சொல்கிறோம். ஆனால் நாங்கள் தேவையான அளவை போடலாம். அப்படியே அது குழச்சி கொண்டு போய்க்க உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தேவைப்படும்னு சொல்லி. vadagam வந்து பிடிபடக்கூடிய அளவு நாங்கள் போட்டு செய்யலாம். இதுக்கு அவ்வளோ வெங்காயத்தை அப்படியே போடுவோம். இதுக்கு வந்து உப்பும் போடுறது நம்பிக்கிற சில பேர். இது எங்கண்ட தேவைக்கு தான் செய்கிறோம். நாங்கள் வந்து இது வேப்பம்பூலேயே கொஞ்சம் கச்சத்தன்மை இருக்கிற நாடு உப்பு போடல, உப்பும் போடலாம். மற்ற நாங்கள் அப்படியே கட்டை மிளகாத்தூளை போடுவோம் கொஞ்சம். இனி இதை வந்து அப்படியே சேர்த்து குழைக்க வேணும். பிணையாக மெதுவாக குழைக்கட்டான். முதல் முறையாக செய்கிறோம், பார்ப்போம் எப்படி வருதுன்னு.
இன்னும் கொஞ்சம் பூ போடலாம் போல.
பூ போடலாம் இல்லை, பூ காணாட்டி அப்படி போட்டு போட்டு நீங்கள் அளவு கணக்கு இல்லை, ரொட்டிக்கு தண்ணியான அப்படி விடுற மாதிரி விடுவோம், போடுவோம். இன்னும் போடலாம் போடாக்க.
பார்த்து குழச்சி பிடிச்சி பிடிச்சி பேர பிடிச்சி பார்க்க தெரியல. இன்னும் கொஞ்சம் போடலாம். நல்லா திரும்ப கிடக்குது. இன்னும் கொஞ்சம்
வெங்காயம் போடுறது வந்து கொஞ்ச நாள் தான் வச்சு பாவிக்கலாம். வெங்காயம் போடாட்டி வச்சு பாவிக்கலாம். வெங்காயம் போட்டால் போடலாம்,
நாளைக்கு வைக்கிறாரு.
ஆக கிண நாள் வைக்கலாம். vadagam வந்து வச்சு சாப்பிட்றான்னு அதுக்கு வெங்காயம் போடாமல் செஞ்சால் சாப்பிடலாம். அப்படி
உடன் போகும் பொழுது
நாங்கள் வந்து வேப்ப மரத்துக்கு கீழே தான் வச்சு குழச்சி கொண்டிருக்கோம். எங்களுக்கு உடன் பூக்கள் எல்லாம் இதுக்குள்ள விழுந்து கொண்டிருக்குது. வேப்ப மரத்தையும் காட்டுங்க அப்படி. இதுல வந்து கீழே பார்த்தீங்கன்னா நிறைய பூ அப்படியே கொட்டுப்பட்டு கிடக்கு. நாங்கள் பகல்ல எடுக்கிற இரவுல தான் தரப்பால விரிச்சு போட்டு அப்படி எடுக்கிறோம் நாங்கள் பூ.
காணுமே போ.
சூப்பரான vadagam மாவு வந்து ரெடி ஆயிட்டு இதை நாங்கள் தப்பி பார்ப்போம்.
வாழை இலை.
வாழையில சின்ன தப்போங்க. இதோடைய உருட்டி போட்டு இப்படி நசுக்கிடணும். சின்ன
வாழையில வச்சா ஒட்டி பிடிக்காம வரும். வாழை இலையில வச்சா ஒட்டி பிடிக்காம வரும்.
vadagam வந்து நாங்கள் சாப்பிட்டு நிறைய நாள் ஆயிட்டுன்னு கடையில் விற்கியோ என்னோ தெரியா, நாங்கள் சாப்பிட்றது குறைவுன்றதும் குறைவு. இந்த முறை நாங்கள் நிறைய வருஷத்துக்கு அப்புறம் சின்ன பிள்ளையா இருக்க சாப்பிட்ட ஞாபகம் இருக்கு. வளர்ந்த அப்புறம் இதுகள் எல்லாம் நாட்டம் குறைஞ்சி போட்டு இப்போ நாங்கள் கடையில் வேண்டுறதும் குறைவு. இப்போ நாங்கள் எங்கண்ட கையாலேயே செஞ்சு சாப்பிட ஒரு சுவை ஒன்று தெரியும். அப்போ நாங்கள் செஞ்சு பார்ப்போம். இப்படி தப்பி போட்டு அப்படியே எடுத்து காய விடணும் வெயில்ல. சரி, நாங்கள் வந்து எங்கண்ட வடகத்தை வந்து நல்ல சூப்பராக தட்டி ரெடி பண்ணியாச்சு. அப்படி இருக்க காட்டுங்க பாப்போம். இந்த வெங்காயங்கள் தான் கூட போட்டு கிடக்கு. இது வந்து நாங்கள் எங்கண்ட பாவனைக்குத்தான் செஞ்சது நோமலா. ஓ, அதுக்குள்ள வந்து வெங்காயம் போட்டு செஞ்சு நாங்கள் இதை விட கருவேப்பமில்ல பெருஞ்சீரகம் அப்படி நிறைய இதுகள் போட்டு செய்யலாம். கருவேப்பமில்ல பெருஞ்சீரகம். இப்போ இதை நாங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பிளானாக செய்கிற நோக்கத்தில் இருக்கிறோம். என்ன இதை வந்து நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் கேட்டாலுமோ இல்லாட்டி உள்ளூர் கடைக்காரர் யாரும் இல்லை தெரிஞ்சார்கள் கேட்டாலுமோ உற்பத்தி செஞ்சு கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கிறோம். இதை வந்து நாங்கள் கிலோ கணக்காக கொடுப்போம், அந்த எண்ணிக்கை கணக்காக கொடுப்போம். இது வந்து ஒரு சுண்டு உளுந்துக்கு தானே இவ்வளோ பூ போட்டு செஞ்சு எங்களுக்கு 55 vadagam வந்து கிடக்கு இல்லை. அப்போ நாங்கள் கிலோ கணக்காகவோ இல்லை சும்மா சொரியலாக வேணுமென்றாலோ கொடுப்போம். யாரும் தேவையான ஆட்கள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் அந்த நம்பர் போட்டு விடுவோம். அந்த நம்பரை கால் பண்ணினா நாங்கள் உங்களை தொடர்பு கொண்டு தருவோம். அதை விட நாங்கள் பச்சை மிளகாயும் இங்கே எடுத்து வச்சிருக்கிறோம். இதில் வந்து வத்தல் மிளகாயும் போட்டு அதுவும் விற்க போகிறோம். இதுகள் வந்து முந்தி அம்மா எல்லாம் செஞ்சு விற்றவாகும். அப்புறம் நாங்கள் வளர்ந்த அப்புறம் அப்படியே வேலையில் அப்படி இப்படின்னு இப்போ அம்மாவுக்கு மேலே வந்தாலும் செய்கிற இல்லை. இப்போ நாங்கள் வளர்ந்துட்டோம் தானே, பின்ன சொல்கிறத கேட்டு இப்போ நாங்கள் செய்யலாம்னு நினச்சிருக்கிறோம். வேப்பம்பூ எங்கண்ட வேப்பம்பூ தானே, அப்படியே நாங்கள் செஞ்சு அதை வடகமாக்கி விற்க போகிறோம். வேறு தேவையான ஆட்கள் தொடர்பு கொள்ளுங்க உங்களோட. இது வந்து இதுக்கான செய்முறை விளக்கம் நாங்கள் இன்னொரு வீடியோவில் போடுவோம். அப்போ இதோட நாங்கள் எங்கள்ட காணொலியை முடிச்சு கொள்ளுறோம். இந்த vadagam வந்து காய விடுவோம். நல்ல வெயிலில் காய விட்டு அந்த பிஸ்கெட் மாதிரி வரணும். அப்போ தான் அதை எடுத்து பொரித்து சாப்பிடலாம். அப்போ அது காய்ஞ்ச முடியும், அதை நாங்கள் பிறகு பொரித்து சாப்பிடக்குள்ள ஒரு வீடியோவில் காட்டுவோம். சரி, இந்த காணொலி உங்களை பிடித்திருந்தால் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. பாய்.